அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இந்த காணொளியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த சோதனைகளை பற்றி பார்க்க போறோம். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏகப்பட்ட சோதனைகள் அடைஞ்சிருக்காங்க. அதுவும் இந்த சோதனைகள் எங்க நடந்துச்சு அப்படின்னா உஹதுடைய யுத்த களத்துல நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஹீத் ஆயிட்டாங்க என்ற ஒரு செய்தியை பரப்பப்படுது. யார் மூலியமாக? எதிரிகள், எதிரி காஃபிர்களான அந்த எதிரிகள் மூலியமாக பரப்பப்படுது. அதிகமான சஹாபாக்கள் ஷஹீத் ஆறாங்க. ஏன் அப்படின்னா தோல்வியுடைய விஷயங்கள், அங்க வந்து தோல்வி நடந்துருச்சு, அதனால ஷஹீதாகப்படுறாங்க. அதோடு சேர்ந்து ரசூலும் ஷஹீத் ஆயிட்டாங்கன்னு சொல்லும் போது அந்த செய்திகளை கேட்ட சஹாபாக்கள் திணறிட்டாங்க, செயல் இழந்துட்டாங்க, தன்னை மறந்துட்டாங்க. ரசூலே போயிட்டாங்களே, இதுக்கப்புறம் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு என்ன செய்றாங்க, கவலைப்படுறாங்க. அதனால போர்ல அந்த சிந்தனைகள் இல்லாம போகுது. இந்த சிந்தனைகள் இல்லாம போகும்போது ஒரு சில சஹாபாக்கள் தோல்வி அடைஞ்சு ஷஹீதாகிறாங்க. இந்த செய்தியை கேட்டு கோவப்பட்டு எதிரிகளை இன்னும் பலமாக தாக்கப்பட்ட சஹாபாக்கள் வரலாறும் இருக்குது. இந்த சமயத்துல தான் யாரு, ஹதரத்து கஅப் இப்னு மாலிக், கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்வை தேடி போறாங்க. அந்த தேடி போகும்போது அங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவசம் அணிஞ்சு கொண்டு நிக்கிறத பார்த்துட்டாங்க. எப்படி ரசூலுல்லாஹ்வை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு கவசம் அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த கவசத்தினுடைய ஓரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய அழகான ஒரு ஒளிமிக்கமான கண் தெரியுது. அந்த கண்ணை கொண்டு இதுதான் ரசூல் என்று அவங்க தெரிஞ்சுக்கிட்டு, ஏ முஸ்லிம்களே, இதோ ரசூல் உயிருடன் தான் இருக்கிறார் என்று, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருடன் தான் இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே என்ன செய்றாங்க, இதை கண்ட ரசூலுல்லாஹ் வந்து சைக்கிணையாக செய்றாங்க, வேணாம் வேணாம், கத்த வேணாம் அப்படிங்கிறாங்க. அந்த கோஷ்ல என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஆர்வத்துல என்ன பண்ணிடுறாங்க, ஹதரத்து கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கத்திட்டாங்க. உடனே என்ன பண்ணன்னு தெரியல. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, தன்னுடைய கவசத்தை கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கவசத்தை ரசூலுல்லாஹ் போட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய மலை குன்று மேல ஏறிடுறாங்க.
இந்த கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ் நினைச்சு முஸ்லிம்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதிரிகள் என்ன செய்றாங்க, 20க்கும் மேற்பட்ட அம்புகளை என்ன செய்றாங்க, கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மேல எறிகிறாங்க ரசூலுல்லாஹ்னு சொல்லி. அதை கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலாவே என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அந்த செய்தியை கேட்ட, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குன்றுல வந்து இருக்கிறாங்க, பாதுகாப்பா இருக்கிறாங்கன்னு ஒரு விரோதி யார் அப்படின்னா உபை இப்னு கலப் என்ற ஒரு விரோதி என்ன செய்யறான், இந்த செய்தியை கேட்டு குதிரையை வேகமாக விரட்டிட்டு வரான். இந்த சமயத்துல வேகமாக விரட்டி வரும்போது இந்த செய்தியை ரசூலுல்லாவுக்கு சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது? இந்த மாதிரி வந்து ரசூலுல்லா வந்து உங்களை வந்து கொல்வதற்காக உபை இப்னு கலப் என்பவன் வந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு ரசூலுல்லா சொல்றாங்க. அவனை என்னிடம் விட்டு விடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று. உடனே ரசூலுல்லாவோட பக்கம் நெருங்குறான். அந்த உபை இப்னு கலப் என்ன செய்யறான், ரசூலுல்லா பக்கம் நெருங்குறான். இதை கண்ட சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, இவனை விட்டா ரசூலுல்லா ஊன்னு சொன்னா போதும், உடனடியாக இவனை என்ன செஞ்சிடும், கொன்றுலான்னு ரொம்ப வேகத்தோட இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இவ்வளோ பெரிய மாசம், எவ்வளோ பெரிய வீரர், அல்லாஹு அக்பர். ஹாரிஸ் இப்னு சிம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஈட்டியை வாங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, எறிறாங்க. எரிஞ்ச உடனே அவனுக்கு ஒரு காயம் ஏற்படுது. எந்த இடத்துலனா கழுத்துல ஒரு சின்ன காயம் ஏற்படுது. இந்த காயத்தை வாங்கிய அந்த உபை இப்னு கலப் என்பவன் கீழே விழுந்து கதறுறான். அல்லாஹ், அதாவது என்ன அப்படின்னா, கீழே விழுந்து என்னை முஹம்மது கொண்டு விட்டார், கொண்டு விட்டார், கொண்டு விட்டார்னு கதறி அழுகுறான். அழுதுட்டு நிச்சயமாக இது சத்தியம், நான் வந்து என்ன செஞ்சிட்டேன், மரணம் அடைஞ்சே விட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துறான். இதை கேட்ட அவங்களுடைய கூட்டத்தார்கள் என்ன செய்யறாங்க, ஏ காபுன்னு உபை இப்னு கலபு, உனக்கு ஏற்பட்டது என்ன தெரியுமா? ஒரு சின்ன காயம். இது சின்ன காயமா? இது யாரினால் ஏற்பட்ட காயம் தெரியுமா? உபை இப்னு கலபு சொல்றான், இது முஹம்மதால் ஏற்பட்ட காயம். நான் ஒரு சமயம் மக்காவில் இருக்கும்போது, உன்னை நான் தான் கொல்லுவேன் என்று முஹம்மது எனக்கு சொல்லியிருக்கிறார். அது சத்தியம், அது சத்தியம் என்று சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறான். இந்த வழியை உங்களால் அறிய முடியாது. அப்படிப்பட்ட வழி, இந்த வழியை துல் மஜாஸ் என்ற மக்களுக்கு, துல் மஜாஸ் என்ற ஒரு மக்கள் இருந்திருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தால் அனைவர்களும் செத்து மடிந்து விடுவார்கள் என்று சொல்லி மக்காவுக்கு திரும்புகிற வழியில, எந்த வழியில, மக்காவுக்கு திரும்பக்கூடிய ஒரு வழி, அந்த வழிக்கு அந்த இடத்துக்கு பேர் என்னன்னா சர்ஃப் என்ற அந்த வழியில இவன் செத்து மடிகிறான்.
இப்படிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனைகள் ஏற்பட்டது. அதாவது ஒரு எவ்வளோ ஒவ்வொரு பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருக்கும்போது நம்மளுக்கு நிறையா இன்னல்களும் இடைஞ்சல்களும் வரும். நம்மளை பற்றி அவதூறு பரப்புவாங்க, நம்மளுக்கு ரொம்ப நோவினை கொடுப்பாங்க. நம்மளுக்கு எவ்வளோதான் கஷ்டமா, நம்ம எவ்வளோ வாழ்க்கையில் நம்ம வந்து எப்படியாவது பெர்ஃபெக்டாக இருந்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் முடியாது. ஏன்னா ரசூலுல்லாவையே நீங்கள் ஷஹீத் ஆயிட்டீங்க, உயிருடன் இருக்கும் மனிதரை நீங்கள் ஷஹீதாயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எந்த நிலைமையாகும்? ஒரு நாள் இமேஜின், நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, தினத்தந்தியில் அப்துல் காதர் பாய் காலையில் 8 மணிக்கு வீர மரணம் அடைந்து விட்டார், இல்லை மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு செய்தி வந்து அந்த பேப்பரை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனம் எப்படி பதறும்? அதே மாதிரி தான் நம்ம எந்தெந்த பொறுப்பில் இருக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகளையும் நீங்கள் கடந்து போனால் வல்லாஹி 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 நீங்கள் பெரிய அந்தஸ்தை அடைவீர்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வரலாறும் ஒவ்வொரு செய்திகளை சொல்லும்.